அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இளையூர் கிராமத்தில் எழுந்தருளி பாலித்து வரும் அருள்மிகு செல்லிக்கம்மன் அருள்மிகு ஐயனார் விநாயகர் ஆகிய ஆலயங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது புனித நீரான கங்கை தீர்த்தம் காவேரி தீர்த்தம் கும்பகோணம் மகாமக குளத்தின் தீர்த்தம் ராமேஸ்வரம் கோட்டி தீர்த்தம் காவேரி கொல்லிடம் ஆகிய புனித நதிகள் உள்ளிட்ட புனித நீர்களை பூஜை செய்து ஏகாகனி குண்டங்கள் வளர்ப்பு வேத சிவகுமார் சர்மா தலைமையில் பனிரெண்டு சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் நடைபெற்றது கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக கணபதி ஹோமம் நவக்கிரக ஹோமம் வாஸ்து பிரயோகம் கோபூஜை அனுசை கலா கர்ஷனம் கனநாடி சந்தானம் ஆகியவை நடைபெற்றது அதனை தொடர்ந்து முதல் கால வேள்வி தொடங்கப்பட்டு மகாபூர்ண ஹூதி யாத்ரா தானம் நடைபெற்றது தொடர்ச்சியாக நான்கு காலையாக சாலை பூஜைகள் நடைபெற்றன தொடர்ச்சியாக வேள்வி சாலையிலிருந்து பட்டாசு சத்தங்கள் விண்ணை பிழக்க மங்கள இசையுடன் நாதஸ்வரம் இசைக்க மங்கள பரிவாரங்களுடன் புனித தீர்த்த கடம் புறப்பட்டு கோவிலை வளம் வந்து சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கருட பகவான் வானத்தில் வட்டம் அடிக்க புனித நீரானது விமான கலசத்தில் ஊற்றப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது இதில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு செல்லியம்மன் ஐயனார் விநாயகர் அருளாசி பெற்று சென்றனர் लक्ष्मी <laughs> <laughs>